அனைவருக்கும் வணக்கம். அன்புக்குரிய அன்பர்களே, சனிக்கோளை கண்டு ஏன் நாம் பயப்பட வேண்டும்? சனிக்கோள் என்றால் பயமா? கேள்வி. மற்ற கிரகங்களை காட்டிலும் சனி என்றால் ஒரு பேரை கேட்டாலே சும்மா அதிருதில்லை அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன் சனிக்கோளை கண்டு நாம் இப்படி பயப்பட வேண்டும்? நல்ல கேள்விதான். ஏன்னா உண்மையை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நாம் எதுக்கு பயப்பட போகிறோம் அப்படிங்கிறது தெரியல. அதாவது தப்பு செய்கிறவங்களுக்கு தப்பு செஞ்சிட்டோம் அதனால் தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற பயம் இருக்கும். தப்பே செய்யலை அப்படின்னா எதுக்கு பயப்படணும்? கொஞ்சம் சிந்திச்சிங்கன்னா தெளிவாகிக்கலாம். அப்படின்னா சனி அப்படிங்கிறவங்க அந்த கோள் என்ன செய்ய போகிறாங்க? அப்போ தர்மத்தை காக்கக்கூடியவர் சனி அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்கிறாங்க. அப்போ சனி அப்படிங்கிறவர் ஒரு மனிதனுடைய ஆயுளை தீர்மானிக்கக்கூடியவர் அப்படிங்கிறாங்க. அப்போ அவர் நல்லவனாக இல்லைனால் அவருடைய ஆயுளையே போக்கு போக்கி விடுவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அதனால் பயம் வந்துடுறதில்ல. தன் உயிரை எடுக்கக்கூடியவர், கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர், தப்பு பண்ணிட்டா கஷ்டத்தை கொடுத்துருவார் அப்படின்னு ஏழரை சனி, அஷ்ட சனி, ஜென்ம சனி, கண்ட சனி, அஷ்டாதம சனி அப்படின்னு என்னென்னமோ சனின்னு சொல்கிறாங்க அந்த காலகட்டத்தில். அப்போல்லாம் அவர் வந்துட்டாருன்னா நம்மளை போட்டு வாட்டி எடுத்துடுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அனுபவிக்கிறோம், கஷ்டங்களையும் நம்ம அனுபவிக்கிறோம், இல்லைன்னு சொல்ல வரல. இவங்க சொன்னதுக்கு போல் வந்து அதே போல் தான் நடைபெறுது, கஷ்டங்கள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறது உண்மையாகத்தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. சரி, இப்போ சனிக்கோள் கண்டு ஏன் நாம் பயப்படணும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதாவது சனிக்கோளை கண்டு எதற்காக நாம் பயப்படணும்? நல்லா யோசிச்சு பாருங்கள். சனி அப்படிங்கிறது இந்த கிரகங்களிலேயே மிக அற்புதமான ஒரு கிரகம், மிகப்பெரிய ஆற்றல் கொண்ட கிரகம். மற்ற கிரகங்கள் எல்லாம் இருந்தாலும் இந்த சனி என்கின்ற கோள் தான் ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய ஆற்றலை இந்த அண்டத்தில் கொண்டதாக இருக்கிறது அப்படின்னு நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது எப்படி அப்படின்னா, இந்த அண்டம் அப்படின்னு சொல்கிறோம், பிண்டம்னு சொல்கிறோம். இந்த அண்டத்தில் உள்ளது தான் பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது தான் அண்டத்தில் உள்ளது அப்படின்னு பொழுது இந்த அண்டம் எழுபது சதவிகிதம் இருளால் சூழப்பட்டிருக்கிறது, மீதி முப்பது சதவீதம் தான் வெளிச்சத்தால் விளங்கி கொண்டு இருக்கக்கூடியது. அப்படின்னா இந்த எழுபது சதவீதம் இருளால் சூழப்பட்டிருக்கிறது என்னும்போது அந்த இருளாக இருக்கக்கூடிய ஒரு மிக அற்புதமான ஆற்றல் கொண்ட கிரகமாக இந்த சனி கிரகமானது இருக்கின்றது. அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, அண்டத்தில் இருக்கக்கூடிய பேராற்றல் எதுவோ அதனுடைய மொத்த வடிவமாகவே இந்த சனிக்கோள் இருக்கிறது. அப்போ எவ்வளவு வலிமையானது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். அதே போல் எடுத்த உடனே, அதாவது ஒரு திரைப்படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாடல் ஆரம்பித்து பாடல் முடிகிறதுக்குள்ளே வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரனாக ஆயிடுவாங்க அப்படின்னு காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரியெல்லாம் இந்த சனிக்கோளில் வந்து அப்படி நினச்ச செகண்டில் வந்து எல்லாத்தையும் மாற்றக்கூடியது அப்படிலாம். அதாவது பொறுமையாக, நிதானமாக, பக்குவமாக நாம் அந்த நிலையை அடையக்கூடிய அந்த ஆற்றலை தரக்கூடியது. எது நிரந்தரமாக நமக்கு அந்த ஆற்றல் இருக்குமோ அந்த ஆற்றலை தரக்கூடியதாக, மிகவும் மெதுவாக நகரக்கூடியதாக இருக்கக்கூடிய கிரகமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பேற்பட்ட ஆற்றல் பெற்றது. சரி, இந்த இருள் சூழ்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய இந்த சனிக்கோள் அப்படிங்கிறது அதில் என்ன மிகப்பெரிய மகத்துவம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி உலகத்தில் பல நாடுகள் அல்ல ஆன்மீகத்திலையும் சரி ஒரு வடிவத்தை தேர்ந்தெடுத்திருப்பார்கள். அதாவது அருங்கோணம் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆறு கோணம் கடந்த ஒரு ஸ்டார் மாதிரி எல்லாம் பார்த்துருப்பீங்க அந்த அருங்கோணம். இந்த அருங்கோணத்தின் மொத்த வடிவமாக இருக்கக்கூடியது இந்த சனிக்கோள் என்பது எத்தனை பேர்த்துக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியல. பாருங்க, உங்களுக்கு அந்த அருங்கோணத்தை காட்டுகிறேன், இந்த சனிக்கோள் எப்படி இருக்கிறது என்று. இப்போ உண்மை தெரிஞ்சிருக்கும் இந்த அருங்கோணம் அப்படிங்கிறது எதை குறிக்கிறது. சில நாடுகளில் கொடியை பார்த்தீங்கன்னாலே அந்த அருங்கோணத்தில் தான் இருக்கும். அந்த அருங்கோணம், அந்த கிரகம் என்ன வண்ணத்தில் இருக்கிறதோ அந்த வண்ணத்தில் தான் அந்த அருங்கோணத்தை ஒரு ஸ்டார் வடிவத்தில் நட்சத்திரமாக போட்டிருப்பார்கள். அதையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அப்படின்னா என்ன, அந்த கிரகத்தினுடைய ஆற்றலை அவர்கள் பெற வேண்டும் என்பதற்காக அவற்றை பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். நாம் அந்த சனிக்கோள் அப்படின்னா ஒரு பயமாக மட்டும் நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். சரி, சனிக்கோள் மொத்தமும் இருள் சூழ்ந்த ஆற்றலை பெற்றது அப்படின்னா இருள்னாலே நமக்கு வந்து எதிர்ப்பதமாகத்தானே நம்ம சொல்லியிருக்காங்க அப்படின்னு நமக்கு நினைக்கலாம். இந்த அண்டத்தில் எழுபது சதவீதம் இருளால் சூழ்ந்திருக்கிறது என்றால் அந்த இருள் என்பது தவறாக இருக்குமா அப்படின்னா ஒரு உதாரணமாக நாம் பார்த்தலாம். நாம் பிறப்பதற்கு காரணமாக இருந்த தாயின் கர்ப்பப்பை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கருப்பை அப்படி கருப்பை நல்லா புரிஞ்சு, கருமையாக இருக்கக்கூடிய இருளாக இருக்கக்கூடிய ஒரு அறையில் தான் நாம் உயிர் பெற்றோம். புரிஞ்சுக்கோங்க, அங்கேயும் இருள் தான். அந்த இருளுக்குரிய கிரகமாக இருக்கிறதும் அந்த சனி தான். கோயிலில் சாமி கும்பிட போகிறோம், அங்கே கர்ப்ப கிரகம்னு சொல்கிறோம், அங்கேயும் இருள்தான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பூமிக்கு கீழே இருள்தான், அங்கேயும் அந்த இருள்தான் ஆளப்பட்டிருக்கிறது. அதாவது பூமியிலிருந்து ஒரு மரமாக இருந்து அந்த மரம் மரம் பல ஆயிரம் வருடங்களாக ஆன பிறகு அது வேதியியல் மாற்றத்தினால் வேறு ஒரு பொருளாக, அதாவது நிலக்கரியாக மாறுகிறது. அந்த நிலக்கரி கருமை நிறமாக மாறுகிறது, அதாவது இருள் தன்மையில் மாறுகிறது. அது மீண்டும் வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வைரமாக மாறும் பொழுது அதை கா அந்த நிலைக்கு கொண்டுட்டு போக இருந்த காரணமாக இருந்த கார்பன் அப்படிங்கிறதும் அந்த இருள் தான்.
இரும்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருமை வண்ணம் தான். அதுவும் அந்த சனி கிரகத்தினுடைய ஒரு உலோகமாக கருதப்படுகிறது. இந்த பூமியில் இந்த மண் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் இந்த காந்தத்தை கொண்டு போய் அந்த மண்ணு மேலே வச்சிங்க அப்படின்னா அந்த மண்ணிலிருந்து அந்த துகள்கள் வந்து ஒட்டும். பார்த்துருப்பீங்க, இரும்பு துகள்கள் ஒட்டும். அப்போ இந்த அண்டம் முழுக்க அந்த இரும்பினுடைய துகள்கள் இருக்கிறது அப்படின்னா அந்த இரும்பு எங்கெல்லாம் இருக்கின்றதோ, அந்த துகள்கள் எல்லாம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கே எல்லாமே இந்த சனியினுடைய ஆற்றல் கொண்டதாகத்தான் இருக்குது. அப்போ நீங்கள் நல்லா பாருங்க, அப்போ சனி கிரகத்தினுடைய ஆற்றல் இல்லாத இடம் எங்காவது இருக்கிறதா? இந்த பூமியில் எங்கேயும் தப்பிக்க முடியாது. அதாவது அண்டத்திலையும் எங்கும் தப்பிக்க முடியாது, இந்த பிண்டத்திலையும் நம்ம எங்கேயும் தப்பிக்க முடியாது. அண்டம்னு சொன்னது மேலே, பிண்டம்னு சொன்னது இந்த பூமியை. இதை ரெண்டையும் புரிஞ்சுங்க. இது ரெண்டுக்குள்ளேயும் நாம தான் இருந்துட்டு இருக்கிறோம். இப்போ நம்மை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த பேராற்றலாக இருக்கக்கூடிய அந்த சக்தி அந்த சனிக்கோளில் தான் இருக்குது. இப்போ புரியுதுங்களா? அதை ஏன் ஆயுள்காரகன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு, அந்த பேராற்றல் நிறைந்த சக்தியாக அந்த சனி கிரகம் இருக்கிறது. அதனால் இந்த சனியினுடைய மகத்துவத்தை தெரியாததுனால தான் நாம் இப்போ பயந்துக்கிட்டு இருக்கிறோம். சரி, அப்போ இன்னொரு விசேஷம் வேற என்ன இருக்குது? அருங்கோணம் அப்படின்னு நாம் சொன்னோம். சரி, இன்னொரு பெரிய ஒரு ரகசியம் என்ன அப்படின்னா, எந்த கிரகத்திலும் இல்லாத ஒரு சிறப்பு என்னன்னா, ஒரு ஏழு பிறப்பு நமக்கு சொல்லியிருப்பாங்க. ஈரேழு பிறப்புன்னு நமக்கு சொல்லியிருப்பாங்க. அதாவது கீழே ஏழு லோகம், மேலே ஏழு லோகம், ஈரேழு பதினாலு லோகம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதல விதல சுதல ரசாதல மகாதல தலாதல பாதாள அப்படின்ற ஏழு லோகம் சொன்னாங்க. சரி, அப்போ அந்த ஏழுக்கும் இந்த ஈரேழு பதினாலு லோகத்துக்கும் ஏதாவது தொடர்பு இந்த சனி கிரகத்துக்கும் இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. மற்ற எல்லா கிரகங்களும் இந்த ஏழு அடுக்குகள் சூழ்ந்ததாக இருக்குது. ஆனால் இந்த சனி கிரகத்தில் மட்டும்தான் இந்த கிரகத்திற்கு வெளியவே ஒரு வளையம் இருக்கும், பார்த்திருப்பீர்கள். அந்த வளையம் ஏழு அடுக்குகளால் சூழப்பட்டிருக்கிறது. அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த கிரகத்தில் ஆறு வடிவத்தில் இருக்கக்கூடிய அருங்கோணத்தில் இருக்கின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா இதை கூட்டினீங்கன்னா ஆறும் இந்த ஏழு வளையமும் கூட்டினீங்கன்னா பதிமூணு அப்படிங்கிற ஒரு எண் வரும். இந்த பதிமூணு அப்படிங்கிற எண் இந்த சனியை குறித்தக்கூடிய எண்ணாகத்தான் இருக்கிறது. ஆனால் இதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பதிமூணு அப்படிங்கிறது வந்து ஒரு தவறான எண் அப்படிங்கிற பேரில் ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கிட்டாங்க. இப்போ புரியுதுங்களா ஏன் இந்த பயம் உருவாச்சு? சனியினுடைய தொடர்பு படுத்தப்பட்ட எண் அப்படிங்கிறதுனால ஒரு பயத்தை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ எண் கணிதத்தில் அந்த பதிமூணு அப்படின் போது ராகு அப்படிங்கிற, அதாவது மூணு ஒன்று நாலு, நாலுன்னா ராகு அப்படின்னு வரும். அப்போ அந்த ராகுங்கிறது நிழல் கிரகமாக இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் ஒரு பயத்தை கொண்டு வந்ததாக இந்த பதிமூணு எண்ணு.
அவ்வளவு ஆற்றல் பொருந்திய இந்த சனி கிரகம் அப்படிங்கிறது நமக்கு மிகப்பெரிய சக்தியை தரக்கூடியதாகத்தான் இருக்குமே தவிர நம்முடைய வாழ்வை இழக்கக்கூடியதாக இருக்காது அப்படிங்கிறத என்னைக்கு நாம் தெளிவாக புரிந்து கொள்கின்றோமோ அப்பொழுது இந்த சனி என்பது நமக்கு ஆற்றலை தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா இந்த சனி கிரகத்தினுடைய ஆற்றல் என்பது நமது மூளையை இயக்கக்கூடிய சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதனால தான் அந்த கிரகம் நீல வண்ணத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது கருநீலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நீலமும் கருப்பும் கலந்த வண்ணம் கருநீலம் அப்படின்னு கருப்பு வண்ணத்தையும் அந்த சனிக்காக அந்த கோளை நாம் குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏன்னா மொத்த அண்டத்தில் இருக்கக்கூடிய இருள் என்கின்ற அந்த கருப்பு வண்ணத்தை சூழ்ந்ததாக இருப்பதனால் கருப்பும், இயற்கையாகவே அந்த கிரகம் அந்த நீல வண்ணத்தில் இருப்பதனால் இந்த கருப்பும் நீலமும் சேர்ந்ததனால் கருநீலம் அப்படிங்கிறது இந்த சனி கிரகத்தினுடைய வண்ணமாக நாம் இன்று குறிக்கின்றோம். இதில் ஒரு ரகசியம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ணர் அப்படிங்கிற ஒரு உருவத்துக்கு வந்து ஒரு வண்ணம் கொடுத்துருப்பாங்க, நீல வண்ணம் கொடுத்துருப்பாங்க. அது ஏங்கிறத இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தெரியும். இந்த கடவுள்களுக்கெல்லாம் வந்து இந்த நீல வண்ணத்தை கொடுத்துருக்குறாங்க. குறிப்பாக கருப்பண்ணசாமி அப்படின்னு நாம் சொல்லுவோம். கருப்பண்ணசாமிக்கு பார்த்தீங்கன்னா அதே கருநீலத்தை வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த சனிக்கோளுக்கும் கருப்பண்ணசாமிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? மிகப்பெரிய ரகசியம் அது. கருப்பண்ணசாமி அப்படின்ற பேர் எப்படி வந்துச்சு, இந்த கருப்பண்ணசாமிக்கும் சனிக்கோளுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிறத நாம் இன்னொரு பதிவில் தனியாக நாம் பார்க்கலாம். இப்போ இந்த இதை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன், இந்த வண்ணம் எதற்காக வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு. அப்போ அந்த சனி கிரகத்தினுடைய முழுமையான ஆற்றலை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, கிருஷ்ணருக்கு வந்து அதே கருநீலத்தை கொடுத்துருக்குறாங்க. அப்போ கிருஷ்ணா அப்படின்னு சமஸ்கிருதத்தில் சொல்லும்போது கருமை அப்படின்ற ஒரு பொருள் சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்களா? அப்போ கிருஷ்ணா அப்படின்னா கருமை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே ஜாதகத்தில் பார்க்கும்போது தேய்பிறை வளர்பிறைன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ தேய்பிறைக்கு கிருஷ்ணபட்சம், வளர்பிறைக்கு சுக்லபட்சம். அப்படின்னா சுக்லம் அப்படிங்கிறது வெளிச்சமாகவும் கிருஷ்ணம்ங்கிறது வந்து இருள் அப்படிங்கிறது குறிக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்களா, கிருஷ்ண அப்படின்னா இருள் அப்படிங்கிறது அர்த்தம். இருள் அப்படின்னா அந்த சனி கிரகத்தை குறிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டதாக இருக்கிறது. அதனால தான் அந்த நீளமும் அந்த கருமையும் ஆற்றலை கொண்டதனால் அந்த கிரகத்தினுடைய தன்மையை இந்த கிருஷ்ணருக்கு கிருஷ்ணருக்கு அந்த நீல வண்ணத்தையும் கருப்பசுவாமிக்கு அந்த கருநீல வண்ணத்தையும் கொடுத்திருக்கிறார்கள். இதுதான் அந்த ரகசியம். சரி, இப்போ இந்த சனி கோளினுடைய ஆற்றலை நாம் பெற வேண்டும் என்றால் அந்த கோளிலிருந்து நாம் தப்பித்து கொண்டால் எப்படி நாம் அந்த ஆற்றலை பெற முடியும்? அப்போ சனி கோளினுடைய ஆற்றலை எப்படி நாம் பெற வேண்டும்? அப்போ தெளிவாக சொல்லியாச்சு.
சனிக்கோள் ஆற்றலை எப்படி பெற முடியும்? இருள் இருள் சூழ்ந்தது, கருமையானது அப்படின்றது தான் இந்த சனிக்கோளினுடைய ஆற்றல் அப்படின்னு. சரி, இன்னொரு உதாரணம் நம்ம சொல்லலாம். நாம கோயில் கோயிலாக சாமி கும்பிட போயிட்டு இருக்கிறோம். எல்லா கோயிலுக்கும் சாமி கும்பிடுவோம். நான் நல்லது நடக்கணும், நல்லது நடக்கணும், சாமியை என்னை காப்பாற்று, என் குடும்பத்தை காப்பாற்று, இஎம்ஐ கட்டணும், கார் லோன் கட்டணும், எல்லா கடனையும் அடைக்கணும், கட்டு கட்டுன்னு நம்ம கேட்டுட்ருப்போம். ஆனால் சில பேர் கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க. கோயிலுக்கே போக மாட்டேன்னு சொல்லுவாங்க. சாமியை வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவாங்க. அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்காங்க, பெரும் புகழும் இருக்காங்க. டிவியில், நியூஸில், மீடியாலன்னு நல்லா பர புகழ் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அணிந்திருக்கக்கூடிய வண்ணத்தை பார்த்தீர்களா? சட்டை கருமை நிறமாக இருக்கும். நாம் கோயில் கோயிலாக போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது நமக்கு எந்த சக்தியும் கிடைக்க மாட்டேங்குதுன்னு வேதனை போட்டுட்ருக்குறோம். சாமியை கண்ணா பின்னான்னு திட்டிகிட்டு இருக்கக்கூடியவங்க போட்டிருக்கக்கூடிய வண்ணம், அந்த ஆடை கருமை வண்ணமாக இருக்குது. ஆனால் அவங்க நல்லா தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ அவர்களை எந்த வண்ணம் காக்கப்பட்டுச்சு, எந்த ஆற்றல் காக்கப்பட்டிருக்குது, அது ரகசியமாக இருக்கிறது. எத்தனை பேர்த்துக்கு இது புரியும்னு தெரியல. புரிஞ்சுக்கிட்டால் உங்களுக்கு அந்த ரகசியம் புரிந்து கொள்ளலாம். அதனால் சனி அப்படிங்கிற கிரகத்தை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்றால் நிறைய காரணங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம், ரொம்ப நேரம் ஆயிரும். அதனால் சனி கிரகத்தை பற்றி பயப்பட தேவையில்லை. அப்புறம் அந்த சனிக்கு உகந்த கல் அப்படின்னு சொல்லுவாங்க, நீ கருநீலக்கல், அதாவது ப்ளூ சஃபயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ப்ளூ சஃபயருக்கும் நம்மளுடைய மூளையை கட்டுப்படுத்தக்கூடிய, அதாவது சக்தி வாய்ந்ததாக இயக்கக்கூடிய ஆற்றலை பொருந்தியதாக இருக்குது அப்படிங்கிறதையும் நம்முடைய முன்னோர்கள் கணித்திருப்பதனால்தான் அந்த நீலக்கல்லை சனிக்குரிய கிரகத்திற்குரிய கல்லாக நாம் பார்க்கிறோம். இன்னொரு பெரிய ரகசியம் சொல்லணும்னா, நம்மளுடைய இங்கிலாந்து இளவரசியாக இருந்த எலிசபெத் மகாராணி அப்படின்னு இருந்தாங்க. அவர்கள் தன்னுடைய கிரீட கிரீடத்திலும் கழுத்திலும் கையிலும் அணிந்திருந்த வண்ண என்ன கல்லுன்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய ரகசியம் உங்களுக்கு புரியும். நீல வண்ணத்தில், அதாவது கருநீல வண்ணத்தில் இருந்த வைரத்தை தான் அணிந்திருந்தார்கள் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா அதனுடைய ரகசியம் புரிந்துடும். உலகத்தையே ஆண்ட அந்த லண்டன் அரசியாரே இந்த கருநீலம் பொருந்திய அந்த வைரத்தை எப்பொழுதும் அணிந்திருந்து அந்த சனியினுடைய ஆற்றலை பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னா, ஏன் நாம் அந்த சனி பக கோளை கண்டு நாம் ஏன் பயப்பட வேண்டும்? நாமும் அந்த ஆற்றலை பெறுவதற்கான ஒரு வாழ்வியலை எப்படி என்று தெரிந்து கொண்டோம் என்றால் அந்த ஆற்றல் நமக்கு சக்தி வாய்ந்ததாக மாறிவிடும், அவ்வளவுதான். அதனால் ஜோதிடத்தில் கூறக்கூடிய இந்த பயத்தை எல்லாம் போக்கிவிட்டு சனி என்பது நமக்கு ஆற்றல் தரக்கூடிய கிரகமாக எண்ணிக்கொண்டு சனியினுடைய ஆற்றலை பெற வேண்டும் என்றால் அந்த கருநீலம், அந்த இருள் அப்படிங்கிறது, அந்த சனிக்குரிய கருப்புங்கிறது சனிக்குனுடைய ஆற்றலாக இருக்கிறது. சனிக்கோளை கண்டு பயப்பட வேண்டாம். சனிக்கோளில் இருந்த ஆற்றலை எப்படி பெறுவது என்பதை தெரிந்து கொண்டால் அவை நமக்கு மிகப்பெரிய சக்தி வாய்ந்ததாக இருக்கும் அப்படிங்கிறது நம்முடைய அனுபவத்தின் பதிவாக தெரிவிக்கின்றோம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருஷ்ணாத்மா. நன்றி.